Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம் ஜீவா.
சார், காரைக்குடி பக்கத்தில் ரொம்ப துயர் நிகழ்வு. உயிருங்கிறது மனித உயிரும் உயிர் தான், விலங்கு உயிரும் உயிர் தான். அந்த உலகத்தில் வாழ தான் எல்லா உயிரும் வருது. கோவிலில் கட்டி போட்டிருந்த யானை திடீர்னு அந்த குடிசை தீப்பத்தி எரிஞ்சதில் பாவம் நைட்டு நேரம் கதறிக்கிட்டு தீயில எரிஞ்சு ஓடி வந்து ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க கொடுத்துமே பலனளிக்காமல் இறந்துருச்சு. அவ்வளோ பெரிய உருவம், காட்டில் வாழ வேண்டிய உயிர் தான். இருந்தாலும் இத்தனை வருஷமாக அந்த ஊரில் வாழ்ந்துருச்சா, ஒவ்வொருத்தரும் தான் வீட்டில் ஒரு குழந்தை இறந்து போன மாதிரி கதறி அழிச்சிட்டு பெண்கள் வயிற்றுலையும் மார்புலையும் அடிச்சுட்டு அழுகிற காட்சியை பார்க்கும்போது கண் கலங்குது. அதுவும் நம்ம ஆட்கள் வேறு இளையராஜா மியூசிக்கு பேக்ரவுண்டை போட்டு விட்டுறாங்க. ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்குது. அவ்வளோ பெரிய உருவம் அப்படியே இருக்கிற மாதிரி காமிக்கும் போது என்ன சார், என்ன பிரச்சனை இது? இந்த இதெல்லாம் தடுத்திருக்க முடியாதா? என்ன அந்த யானை என்ன பாவம் செஞ்சுச்சு?
யானை என்ன பாவம் செஞ்சிச்சா அதை இல்லையான்றது சொல்கிறதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருந்தால் அவனையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. போன ஜென்மத்தில் அது என்ன பாவம் பண்ணுச்சு, இன்றைக்கி அனுபவிக்குதுன்னா அது போன ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருக்கணும்.
ஆமாம், அப்படிதான் ஒருத்தன் பேசிக்கிட்டு தான் பாவம்.
பேசியிருந்தான் அவனையும் உள்ளே வச்சுட்டாங்க. அவன் இருந்தால் கூட கேட்கலாம், இந்த யானை என்னடா போன ஜென்மத்தில் இந்த யானை இதில் செத்துச்சா இல்லை இதில் செத்துச்சான்னு சொல்லி.
தம்பி போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தினால தானே ஆச்சு.
நீங்கள் அவனை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்குது. அவன் இப்போ ஜெயிலேருந்து வெளியே வந்தோடனே ஒரு மிகப்பெரிய வேறு விஸ்வரூபம் எடுத்து வருவான்.
ஓ, ஓகே ஓகே.
வேறு மாதிரியான பிளான் உள்ளே நடந்துகிட்டு இருக்குது ஜெயிலுக்குள்ளே.
ஆ, ஜெயிலுக்குள்ளேயே.
அதை பற்றி நம்ம பேசுவோம் அதை பேசுவோம் அந்த பையனை இப்போ விட்டுருவோம்.
ஆ ஆ.
இப்போ இந்த யானை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யானை செத்துருச்சு, இப்போ ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா இது விதின்னு சொல்கிறதா சதின்னு சொல்கிற மாதிரி தான், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் இந்த யானை இது தோப்பா இருக்குல்ல, தோ பரமசிவம் அந்த இது ப புத்தகம் அவர் எழுதின புத்தகத்தில் என்னென்னா, மனிதன் வந்து ஒரு கூட்டு விலங்குன்றதை அவர் எழுதுகிறார். அதுதான் ஹியூமன் கேட்டல்ஸ் நம்ம அடிக்கடி சொல்லுவோம்ல. இப்போ பார்த்தீங்க, சமூக விலங்கு சமூக விலங்கு கூட்டமாக வாழக்கூடிய விலங்கு, அதுதான் வித்தியாசம்.
ஒரு சமூக விலங்கு தான் மனிதன்கிறது, சமூக விலங்கு தான். ஆ ஆ.
சமூக மனிதனும் விலங்கு தான், ஆனால் என்னென்னா கூட்டம் கூட்டமாக வாழ்வான்.
மனிதன் மனிதனும் ம்
அதே மாதிரி யானையும் கூட்டமாக தான் வாழும். ஆனால் அதை பிரித்து இவங்க கொண்டு வந்துடுவாங்க. இவங்களோட அதாவது எப்படின்னா ஆறு அறிவு மனிதனுக்கும் இதெல்லாம் அஞ்சு அறிவுன்னு வாங்கல. இப்போ இந்த யானையை வந்து எப்படி கொண்டு வருவாங்கன்னா, இப்பையும் அந்த வழக்கம் இருக்குது, இப்போவும் இருக்குது. யானையை வந்து மனித சமூகத்தோட மனிதனுக்கு பயப்படுற மாதிரி, ஏன்னா பாகனுக்கு பயப்படுற மாதிரி கொ கொண்டு வர்ற ட்ரைனிங்கு இன்னும் அரசாங்கமே கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அதற்கு வேறு வழி இல்லை. நீங்கள் வந்து ஃபாரஸ்ட்டாக இருந்தாலும் யானைகளை கட்டு, இன்னும் காட்டுக்குள்ளே யானைகள் இருக்குது, அதுகளை கட்டுப்படுத்தணும்னா சில விஷயங்கள் செய்து தான் ஆகணும்.
ம் ம்.
அது ஊருக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அதை வேறு வழி பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அரசாங்கமே அதை பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டியில் நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது, டாப் ஸ்லிப்பில் ஒரு யானைகள் முகாம் இருக்குது.
மசன மசினகுடி
கோழிகம் மசனக்குடி வந்து ஊட்டி மேலே மசனக்குடியில் ஒரு யானை முகாம் இருக்குது. டாப்
இங்கே தேன்கனி கோட்டை, ஓசூர், அந்த கர்நாடகா பார்டர் தேன்கனி கோட்டை.
இருக்குது, அதாவது இருக்குது, ரெண்டு மூணு இருக்குது, அரசாங்கம் நடத்திட்டு இருக்கு. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்கனி கோட்டையெல்லாம் விட
ஜூஜுவாடி.
அதை முக்கியமாக இருக்கக்கூடியது வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடியதும் டாப் ஸ்லிப்பில் இருக்க கோழி கமுத்தின்ற இடத்துல ஒரு இடம் இருக்குது. ஆதிவாசி கே வீடுகளுக்குள்ளேயே இருக்கும்.
ஓ அப்படியா?
இதெல்லாம் அங்கே அந்த மாதிரி இருக்காது. நீ நீலகிரியில் இருக்கிறது ஆதிவாசிகள் அங்கே இருக்காங்க நிறையா இருக்குது. ஸோ வந்து என்ன அப்படின்னா அந்த யானைகளை முதல்ல வந்து பிரித்து கொண்டு வந்துடுவாங்க. சில குட்டி யானைகள் தனியாக மாட்டிக்கிடுவாங்க எங்கேயாவது. அதை கொண்டு வந்து வளர்த்தாங்கன்னா அது பாட்டுக்கு வளர்த்துருவாங்க. கொஞ்சம் பெரிய யானையை கொண்டு வந்து வளர்க்குறதுன்றது அந்த பயிற்சி இன்னும் அங்கே இருக்குது. அது ஆதிவாசிகளை வைத்து தான் பண்ணுறாங்க. அவர்களை கவர்மெண்ட் இப்போ தினம் மாத கூலிக்கு ஆளை சேர்த்துருக்காங்க. அது எப்படின்னா யானையை வந்து தாயிட்டிருந்து பிடிக்கிறதுன்ற மாதிரி ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் எதுவுமே கிடையாது. புரியுதா? இப்போ காலில் ஒரு புண்ணு வந்துருச்சுன்னா நீங்கள் இப்போ முந்தியெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அந்த நர்ஸு அந்த இப்போ கம்பவுண்டர் தான் இருப்பார். லேசாக மருந்து தடவி என்னத்தையா பிடிச்சி இழுத்து விட்ருவாங்க. இவன் எவ்வளோ வலியில் துடிக்கிறான்றது இவனுக்கு தான் தெரியும். ஆனால் அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. மருந்து தடவி விட்டு பிடிச்சி அந்த காலை ஆணி இந்த மாதிரி புண்ணு வந்துருக்கெல்லாம் போட்டு துடைச்சி தீ காயம்லாம் இருந்ததுன்னா போட்டு ஐயோ அப்பான்னு அலறுவாங்க. ஏன்னா இந்த காலத்தில் அப்படிலாம் இல்லை, அதுக்குரிய மருந்தெல்லாம் வந்துருச்சு, ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தீ காயம்னா போட்டு அந்த புண்ணை டெய்லி கட்டு போடுறேன்ற பேரில் போட்டு தேய்ச்சி கதற விட்டுருவாங்க. இந்த மாதிரி தான் யானையை பிரிக்கிறதும் கதறும் யானை. எப்படின்னா கூட்டு வந்து அந்த யானையை கும்கி யானையை வச்சு கொண்டு வருவாங்க. ரைட்டா?
தாயையும் குட்டியும் கூட்டி வருவாங்களா?
இல்லை, தாய் அதாவது கும்கி யானையை பிரிக்கிறதுன்ற வேறு விஷயம். தாயும் குட்டியும் பிரிக்கிறது எப்படின்னா தாய் வந்து கத்தி க குட்டிக்கு ஒன்றுமே தெரியாது.
இவங்க கூட்டி போகிறப்ப என்னன்னு தெரியாது குட்டி யானைக்கு, ஆனால் தாய் யானைக்கு தெரிஞ்சும்.
குட்டி யானை தெரிஞ்சிடும் நம்மளை பிரிக்கிறாங்கன்னொடனே. அந்த தாய் யானையை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா நம்ம பார்த்த வரைக்கும் நம்ம எடுத்த வரைக்கும் என்னென்னா யானையை கொண்டு வந்து அப்படியே ஒரு இடத்துல தாய் யானை அங்கே வளர்ப்பு யானையாக தான் இருக்கும். அதை கொண்டு வந்து அப்படியே கட்டி போட்டு கட்டை அடிப்பாங்க. கட்டை அடிப்பாங்கன்னா இப்போ கால் இருக்குன்னு வைங்களேன், முன்னாடி ஒரு கட்டை, ஒரு பெரிய லாகு, பின்னாடி ஒரு லாகு, இதை வச்சு மெதுவாக கட்டுவாங்க.
ஆ
அது காலை தூக்கிடவே முடியாத அளவுக்கு இவ்வளோ பெரிய மரக்கட்டையை வச்சு கட்டிடுவாங்க. கட்டி இந்த காலையும் அதையும் கட்டி விட்ருவாங்க யானையை. நாலு காலையை லாக் பண்ணிடுவாங்க.
ம்
லாக் பண்ணால் அதனால் என்ன பண்ணாலும் பிச்சுட்டு போக முடியாது. இது போக அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா சங்கிலி போட்டு கட்டி அதை வந்து மரத்தில் கொண்டு போய் லாக் பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த யானை என்ன தான் பண்ணாலும் தப்பிக்க முடியாத அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் குட்டியை பிரிச்சுட்டு போயிடுவாங்க. குட்டியை பிரித்து தனியாக கூப்பிட்டு போயிடுவாங்க. அது குழந்த குழந்தை குட்டிக்கு ஒன்றும் தெரியாது. அது கூப்பிட்டு போய் அப்படியே நாய்க்குட்டி மாதிரி கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டு போய் அதை ஒரு செட்டுக்குள்ளே
இந்த நிறைய படங்களில் நம்ம பார்த்துருக்கோமே, இந்த இது யானைக்கு இதெல்லாம் வச்சு பொத ஆ குளி அப்படி நிறைய படத்தில்
குழி தோண்டி புதைக்கிறது. அது வந்து அந்த காலம். அது யானை பிடிக்கிறது.
ஆ ஆ
அந்த யானையை, காட்டு யானையை பிடிக்கிறது அது, புரியுதா? இது வந்து இந்த நவீன காலத்தில் அப்படிலாம் பிடிக்கிறது கிடையாது. குட்டியையும் தாயையும் பிரிக்கிறதே கஷ்டம். ஏன்னா அது குட்டியும் தாயும் ஒன்றா இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா சொன்னபடி கேட்காது. அது குட்டியிலேருந்தே கொண்டு நாய்க்குட்டி மாதிரி கொண்டாந்தா தான் இருக்குன்னு தாயை கட்டி போட்டுருவாங்க. இந்த தாய் வந்து பிரிஞ்ச உடனே நம்ம குட்டியை பிரிச்சுட்டாயின்னு சொல்லி பிளிரி பிளிரி ஒன்றுமே சாப்பிடாதான். மூணு நாளைக்கு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்குமா, மதம் பிடிக்கிற ரேஞ்சுக்கு கத்தி க கதறி போட்டு காலை கஷ்டப்பட்டு எடுத்து ஒன்றுமே அதனால் பண்ண முடியாது.
மதம் முடிச்சு போயிடும்.
கதறு கதறுன்னு கதறுமா. இந்த குட்டியை கொண்டு போய் வேறு கேம்பில் அடைச்சி வச்சுருவாங்களா, அது சத்தம் கேட்காத அளவுக்கு. இதோட சத்தம் அது கேட்கக்கூடாது, அதோட சத்தம் இது கேட்கக்கூடாதுன்ற மாதிரி கொண்டு போய் அடைச்சி வச்சுருவாங்க. அதுக்கு வந்து இந்த உண்டை கட்டியெல்லாம் போடுவாங்க. மத்தியானம் மத்தியானம் நீங்கள் டாப் ஸ்லிப்பில் போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், பெரிய உருண்டை உருட்டி வாயில் திணிச்சு விடுவாங்க.
கபலமா.
நம்ம ஒரு கவலை இது பண்ணி இது பண்ணுவாங்க, அதை உருட்டி விடுவாங்க. அதுக்கு கேக் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க, இவ்வளோ இவ்வளோ பெருசுக்கு வேக வச்சு இப்படி போட்டு பந்து மாதிரி இருக்கும், ரப்பர் பந்து மாதிரி உருட்டி களி மாதிரி இருக்கும், வாய்க்குள்ளே போட்டு விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதை யானைக்குட்டியை பழகிடுவாங்க. அதுக்கு பால் கீழே ஊற்றி கொஞ்சம் ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ணி இது வேறு முகாம் கொண்டு போயிடுவாங்க. அந்த யானை வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஒன்றும் சாப்பிடாம கத்தி கதறி கடைசியில் அது புரிஞ்சுக்குமா, நம்ம தான் செத்து போயிடுவோம் ஒன்றும் சாப்பிடலனான்றதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொண்டு போய் திரைய இறைய போட்டு அதை சாப்பிட வச்சு அப்படியே இருந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் அதை அடங்குற வரைக்கும் இவங்களுக்கு தெரியுமா பாகனுக்கு. அடங்கிருச்சு, மறந்துருச்சு, இனி வந்து நம்ம குட்டி நம்மது இல்லைன்னு சொல்லி அதை ஃபீல் பண்ணி சரி இனி நம்ம வாழ்க்கையை பார்ப்போம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துருமா. இது அந்த யானை, தாய் யானை வந்ததுக்கு அப்புறமா பதினஞ்சு நாள் ஒரு டைம் வச்சுருக்காங்க ஆதிவாசி மக்கள் வந்து ஒரு டைம் வச்சுருக்காங்க. அது அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அந்த கட்டையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் பண்ணுறது.
ம்
புரியுதா உங்களுக்கு? முன்னாடி கட்டை பின்னாடி கட்டையை லூஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள், அப்புறம் இதை லூஸ் பண்ணி நாலு செயினில் நாலு காலுக்கு போட்டு வச்சு ரெண்டு செயினை ரிலீஸ் பண்ணுறது, இப்படி ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை அப்படியே பக்குவப்படுத்தி பழக்கி அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு தான் அதை வெளியில் விடுறது. அதுக்கப்புறம் அது வழக்கம் போல் போய் வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது அவ்வளோதான், அந்த குட்டியை காணாம் அந்த மைக் செட்டுக்கு வந்துருமா. அதுக்கப்புறம் அந்த குட்டி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வளர்ந்து பெரிய யானை ஆயிரும்ல, கொஞ்சம் ஹைட் ஆயிரும். குட்டின்றதே வந்து ஒரு ஆறு அடி அஞ்சரை அடிக்கு இருக்கும், அஞ்சு அடி அஞ்சரை, ஆமாம் கிட்டத்தட்ட, ஆமாம் அவ்வளோ பெருசு இருக்கும் குட்டி.
நம்ம ஹைட்டுக்கு ஓரளவுக்கு குட்டியை
இருக்கும் ஒரு நாலு அடியிலேருந்து இப்போ குட்டி போடுறப்போ ஒரு மூணு அடி நாலு அடி இருக்கும். அப்புறம் அப்படியே வளர்ந்துடும், வளர்ந்து ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வந்துடும்ல. வந்தவொடனே விட்டால் அதுக்கு அடையாளமே தெரியாதான், இதுதான் நம்ம குட்டின்னு சொல்லி தாய் யானை தெரியாதான், குட்டிக்கும் தாயின்னு தெரியாதான்.
அது மறந்துடும். அப்போ தேவர் ஃபிலிம்ஸில் அந்த ரஜினி படம் அன்னை ஒரு ஆலயம், கமலஹாசன் ராம் லட்சுமணன்லாம் கரெக்டாக அம்மா யானை இதெல்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தா கூட பழகிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அது இவிய கதை.
காமிக்கிறாங்க தெரியல. ஆனால் இவங்க சொல்கிறது என்னன்னா, ஆதிவாசி மக்கள் வந்து பிரித்து விட்டுட்டா ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து தான் அதை சேர்த்து இந்த முகாமுக்கே விடுவாங்களாம், இல்லைன்னா வேறு முகாமில் கொண்டு விட்டுருவாங்களா அதை.
ஆ ஆ
புரியுதா? இப்போ இப்போ டாப் ஷிப்பில் குட்டி போடுதுன்னு வச்சுங்களேன், அதை கொண்டு போய் ஊட்டி முகாமில் விட்டுறது. அப்போ அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
அவ்வளோதான். அது அப்படியே அங்கே தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிடும். இது இங்கே தன்னுடைய வாழ்க்கையை போயிட்டுருக்கும். இப்படி தான் வந்து யானையை பிரிக்க
அம்மாவையும் குட்டியும் சேர்த்து வச்சுருந்தா பழக்க முடியாது.
பழக முடியாதான் குட்டியை.
ஆ அதனால்
ஏன்னா அம் தாய் வந்து குட்டியை விடாதான், பழக்க தனியாக விடாது.
ஆ ஆ தனியாக விடாது.
அதை போட்டு நம்ம பழக்கவே முடியாது. இது தாய் சொல்கிறபடி கேட்டு இதாயிரும், அதுக்கு அடங்காமல் போயிடும். ஒரு வயசுக்கு மேலே அதை பழக்கிறது கஷ்டம். குட்டியிலேருந்தே பழகுனா தான் அதை பழக்க முடியுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இது பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் அந்த காலத்தில் அந்த யானையை கொண்டு வர்றது, கோவில்களுக்கு யானையை கொண்டு வர்றதுன்ற வழக்கம் இன்றைக்கி நேற்று இல்லை, காலங்காலமாக எப்போ வந்து அது ஒரு காலகட்டத்தில் உள்ளே வந்திருக்கு.
இந்த அரசர்களுக்கு காலத்திலே இருக்குது.
அரசர் இருக்க காலத்தில் வந்து நீங்கள் யானை வந்து ஒரு யானை செத்து போனதுக்கு இத்தனை கிழவிகள்லாம் அழுகுதுன்றீங்க, மாரல் அடிச்சுக்கிட்டு எல்லாம் அழுகுறாங்க. அந்த காலத்தில் சோழனுடைய படையில் பத்தாயிரம் யானை.
அது உண்மைதானா?
ஆமாங்க, அப்புறம் எப்படி படையினாலே இப்போ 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 இன்றைக்கி நடக்கிறத நாளைக்கு
இப்போ சோழன் வந்து கப்பற்படையும் பயங்கரமாக வச்சுருக்கான், க காலார் படையும் பயங்கரமாக
இல்லை. யானை படை சோழர்கள்ட்ட மட்டும் இல்லை, இப்போ வந்து டெல்லி சுல்தான் படையெடுத்து வந்தான்னா அவன் எப்படி இவ்வளோ இடத்த ஜெயிச்சான் அப்படின்னா, பதினஞ்சாயிரம் குதிரை, பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் யானை வரும்போது பிரம்மாண்டமாக பாகுபலி படம் மாதிரி, இப்போ எப்படி பிரம்மாண்ட படம் இருக்குது, சிறு படங்கள்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சு.
யானையை வச்சு தான்
அந்த மாதிரி சின்ன மன்னர்கள்லாம் ஐநூறு யானை, முந்நூறு யானை, நூற்றம்பது யானைன்னு வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான்ல. பத்தாயிரம் யானை வந்தால் என்ன ஆகும்? தெரிச்சு ஓடிடுவான், அப்படி கேப்சர் பண்ணிடுவாங்க. முதல் முதல்ல வந்து பத்தாயிரம் யானையோட அவன் வந்ததுக்கப்புறம் தான் வந்து இங்கே இங்கே மதுரை வரைக்கும் வந்து பிடிச்சது. சரியா?
மாலிக் கபூர்லாம் வந்தது.
ஆமாம், அதே அது மாளிகைப்பூர் வந்தது, அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் இப்போ அவங்க வந்து பெரும் யானை படைகளை குதிரை படைகளோடு வர்ற வர்ற இடத்த பூரா வலிச்சு வாரி காலி பண்ணி விட்டு போயிடுவான்.
குதிரைப்படை நம்மகிட்ட இல்லையே, நமக்கு யானை தானே.
குதிரை நம்மகிட்ட இல்லை, அவன் வர்றது குதிரைப்படையில் தான் வருவான்.
அவங்க தானே. ம் ம்
குதிரைப்படையில் வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்போ வந்து ஆயிரக்கணக்கான யானை போரில் செத்துருக்கு.
பா
இப்போ வந்து நீங்கள் இதை பரவாயில்லன்னு சொல்லலாம். ஒரு யானை செத்ததுக்கு நீங்கள் இவ்வளோ வருத்தப்படுறீங்க.
ஏ மனிதனுடைய வெற்றிக்கும் பெருமைக்கும் எத்தனையோ யானைகளை கொன்றிருக்காங்க.
கொண்டிருக்காங்க, பல லட்சம் யானைகள் செத்துருக்கு. அதில் அந்த காலத்தில் அது குற்றம் கிடையாது.
ஆமாம், பாட்டே இருக்கே, ஓர் ஆயிரம் யானைகள் கொன்றான் பரணி. பரணி போர் பரணியில் யானை சாகிறது தானே வீரன் அழகு.
ஆமாம், ஆறு ஆயிரம் யானையை கொண்டிருக்கான் அப்படின்னா ஸ்பாட்லேயே அடித்து காலி பண்ணிடுவாங்க.
ஆ அப்படி
வெடிகுண்டே இல்லாமல் ஆயிரம் யானையை கொண்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இப்போ ராக்கெட் கீக்கெட்லாம் இருந்ததுன்னா அடித்து பத்தாயிரம் யானையை காலி பண்ணிடுவேன். இப்போ யானை தொகையெல்லாம் குறைஞ்சி இப்போ நூற்று கணக்கில் யானை வந்து ரேரான ஒரு பொருளாக மாறிடுச்சு, ஒரு மனித சாரி உயிரினமாக மாறிடுச்சு. ஸோ இதுதான் இப்போ இன்றைக்கி கிழவிகள் அழுகுது, அவங்க அழுகுறாங்க, குடும்பத்தில் ஒன்று செத்து போச்சு அழுகுறாங்கன்னா, இவர்களுடைய முன்னோர்கள் தான் பாவத்தை செஞ்சது.
அந்த பாவத்தை செஞ்சது.
ஆயிரம் யானையை கொன்னவன், ஐயாயிரம் யானை கொன்னவன், இவங்க பாட்டன் பூட்டன் தமிழ் பாட்டன் தமிழ் பூட்டன் தான் கொண்டிருக்கான். இன்றைக்கி பரவாயில்ல, ஒரு யானை தீயில செத்து போச்சுன்றதுக்கு. அப்போ இந்த சமூகம் வந்து எப்படின்னா அப்படி பக்குவப்பட வைத்து இப்போ இந்த நிலைமைக்கு ஒரு யானை செத்தாலே இவ்வளோ அழுகிற அளவுக்கு கால மாற்றங்கள் கொண்டு வந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ம். இல்லை, அது ஒரு காலகட்டம். காட்டில் வாழ்ந்தவன், யானைப்படை வச்சுருந்தவன், யானையை கடவுளாக பார்க்குற கலாச்சாரமும் இங்கே உண்டு. இப்போ விநாயகருக்கு முன்னாடியே எலி எலி எல்லாத்தையும் பார்க்குறாங்க.
யானையை மட்டுமா கடவுளை பார்ப்பாங்க, எல்லாத்தையும் இந்த எலியை பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
அது ஒரு ட்ரைபல் கல்ச்சர், அது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பெரிய பெரிய கோவில்களில் தான், இப்போ சிறு தெய்வ கோயில்கள், நாட்டார் தெய்வங்களில் கோ இந்த மாதிரி யானையை வச்சுக்கணும், ஒட்டகத்தை வச்சுக்கணும்னு ஆசைப்படுறதில்ல. பெரிய கோவில்களின் ஒரு அடையாளம் கோவிலில் யானை இருக்குது, கோவில் யானைங்கிறது. எனக்கு தெரிஞ்சு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒட்டகமும் பார்த்துருக்கேன், யானையும் பார்த்துருக்கேன் நான். ஒட்டகம் இப்போ ரெண்டுமே இருக்கான்னு தெரியல எனக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில்
ஒட்டகத்துக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சம்மந்தமே கிடையாது.
இருக்குது, ஆனால் ஒட்டகம் இருந்தது.
இருந்துச்சு இருந்துச்சு.
ஆ ஒட் ஆ அதான் பார்த்துருக்கேன்.
நீங்களே பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருக்க மாட்டேனா? ஒட்டகம் ஒட்டகம் இருந்துச்சு எல்லாம்.
யானை இருந்தது. இப்போ ரெண்டுமே இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆ
இல்லை, யானை நமக்கு வேண்டியவர் தான் வச்சுருந்தாருங்க. கேஸை போட்டு ஒழிச்சு கட்டி யானையை பிடிக்கிட்டு போயிட்டாங்க.
விட்டாங்க.
போய் முப்பது லட்ச ரூபா லாஸ் ஆகி தெருவுக்கு போயிட்டாங்க.
ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் கோயிலுக்கு முக்காவாசி யானையை கொடுத்தது வந்து மரியாதைக்குரிய டாக்டர் செவாலிய சிவாஜி கணேசன். அவருடைய கொடை சம்மந்தமான ஒரு புத்தகம் படிக்கும்போது மனுஷன் தமிழ்நாட்டுடைய பாதி கோயிலுக்கு மேலே யானை கொடுத்துருக்கிறாரு. ஸோ யானையை கோவிலுக்கு கொடுப்பதை ஒரு பெருமையாகவும் கோவிலினுடைய அடையாளமாகவும் பார்த்துருக்குறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே எவ்வளோ பெரிய உயிருங்க அது. அது காட்டில் எப்பேற்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு விலங்கு. நீ கூட்டி வந்து தஞ்சாவூரில் ஒரு ஒரு இருபது அடி முப்பது அடி இடத்துக்குள்ளே இதுதான் இடம்னு போட்டு ஒரு சங்கிலி போட்டு கட்டி ஒரு ஒல்லியாக ஒருத்தன் அதை ஹை ஹை மிரட்டிக்கிட்டு வரவன் போகிறவனெல்லாம் ஆசீர்வாதம் வான்னு அப்படின்னு சொல்லி பண்ணுறது எவ்வளோ பெரிய ஒரு உயிரின.
இல்லை, இப்போல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறது, காசு வாங்குறது, யானையை வச்சு பிச்சை எடுக்கிறதெல்லாம் இல்லை. கடந்த பத்து இருபது வருஷமாக குறைச்சிட்டா இல்லை, சட்டப்படி பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க.
குறைச்சிட்டாங்களா?
பாகனை பிடிச்சி யானையை கேப்சர் பண்ணிடுவாங்க.
ஓ, அதுக்கு டிசீஸ் வருதுன்ட்டாங்க. எல்லார் தலையிலையும் கை வச்சு அதுக்கு டிசீஸ் வருதுங்கிறாங்க.
இல்லை, அப்படிலாம் டிசீஸ் வந்த மாதிரிலாம் இல்லை. எல்லார் தலையில கை வச்சு அதுக்கு ஏன் டிசீஸ் வருது? அது அதாவது அது வந்து எப்படின்னா கோழி கறி திங்கிறவனுக்கு தான் இப்போ வருது, அது வேறு. ஆனால் என்ன அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டம் இப்போ நம்ம எப்போவுமே கடந்த காலத்தை கம்பேர் பண்ணி இப்போ உள்ள காலத்தில் நம்ம பேசுகிறதே இது. இப்போ இன்றைக்கி இந்த யானை செத்து பாவப்பட்டோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் ஆயிரம் யானையை கொண்டிருக்கான். ஒவ்வொரு சீசனுக்கு ஆயிரம் இரண்டாயிரம் யானையை கொல்லுவான், குதிரையை கொல்லுவான். இது இருந்திருக்கு. அது கட்டுப்பாக இப்போவுமே நீங்கள் வந்து இந்த இது பாலியல் வன்கொடுமை கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உள்ள கலாச்சாரத்தில் இன்றைக்கி உள்ள கண்ணாடியை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அதி பயங்கரமாக தெரியுது. ஆனால் அது ஒரு காலத்தில் தொண்ணூறு பர்சன்ட் நடந்தது, குறைஞ்சி குறைஞ்சி இப்போ ரெண்டு பர்சன்ட் ஆயிருக்கு அப்படின்றத தான் நீங்கள் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி கஞ்சா புழக்கம் இருக்குது அப்படின்றீங்க. கஞ்சா புழக்கம் நூறு பேர் குடிச்சிக்கிட்டு இருந்தவன் இப்போ ரெண்டு பேர் தான் குடிக்கிறான்னு தான் பார்க்கணும்.
ஓ, குறைஞ்சிட்டு வரதா தான் பார்க்குறீங்க.
ஆமாம், குறைஞ்சிட்டு வந்து கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். சில நேரத்தில் அது ஒரு வியாபாரி திடீர்னு வந்துடுவான், பயங்கரமாக ஒரு ஏரியாவில் பரப்பி விட்டுருவான். திருப்பி அந்த ஜென்ரேஷன் முடிஞ்சுன்னா அடுத்த ஜென்ரேஷன் பசங்க குடிப்ப. எங்கள் எங்கள் செட்டில் இருக்கும்போது எங்கள் ஜென்ரேஷனில் எப்படின்னா சிகரெட் குடிக்கிறது வந்து காலேஜ் ப பசங்களுக்கு ஸ்டைலு. ஏன்னா நான்லாம் வந்து இருபது வயசுலேயே சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
சிவாஜியா ரஜினியா யார் காரணம்?
சிவாஜி காலம் வந்து எங்களுக்கு முன்னாடி காலம்.
இல்லை, சிவாஜி தான் ரஜினி, சிவாஜி தான் அந்த ஸ்டைலாக சிவாஜி
ரஜினி காரணம் இல்லை, நாங்கள் ரஜினியை பார்த்தெல்லாம் குடிக்கலை. ரஜினியை பார்த்து குடித்தவர்கள் இருக்காங்க. ஆனால் சிகரெட்டுன்றது அது ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாவோ இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக தொத்திக்கிறோம். ஆனால் அது இன்றைக்கி வரைக்கும் நான்
இல்லை அந்த பிடிக்கிற போஸை ஒரு ஸ்டைலாக்குனது இந்த ரஜினி சிவாஜின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம் இருப்பாங்க.
இப்படி இப்படி குடிச்சுக்கிட்டு இருந்தவன் இப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது.
இல்லை அப்படி இல்லை, பீடி குடிக்கிறவன் வேறு, சிகரெட் குடிக்கிறவன் வேறு. நீங்கள் வெள்ளைக்காரன் சுருட்டை ஸ்டைலாக தான் குடிச்சிக்கிட்டு இருந்தான். வெள்ளைக்காரனை பார்த்து தான் இது வந்தது.
ம்.
ரஜினி மேலே பழிய போகிற எல்லா பாவத்தையும் பழியும் தூக்கி ஓட்டேரி நெறி கணக்கில் எழுதுன்ற மாதிரி நீங்கள் எல்லா சிகரெட் குடிக்கிற கஞ்சா குடிக்கிறப்ப ரஜினி தலையில் எழுத முடியாது, சிவாஜி தலையில்.
ரஜினி கேட்பாங்க, ஏன்னா சிகரெட்டை நானா நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு.
நானா நான் கண்டுபிடிச்சேன்டா, அதுக்கு முன்னாடியே குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, நான் தூக்கி போட்டு பிடிச்சேன், அதை வேணா எவனா பண்ணானா அதை என்னை பார்த்து பண்ணான்னு சொல்லலாம். சிகரெட் குடிக்கிறதுக்கெலாம் நான் காரணமாடா அப்படின்ற மாதிரி கேட்பாப்புல. ஸோ அதனால் எதுக்கு எடுத்தாலும் நம்ம ரஜினி இழுத்தோம்னா தப்பாக போயிடும். ஸோ அதனால் ரஜினி ஒரு காரணம்னா இப்போ இவன் என்ன இப்போ இப்போ ஊரில் எல்லாமே நடக்குது அன்றா இவனும் வீட்டில் வந்து பண்ணிடுவானா அதை? அப்படி சொல்ல முடியாது. இவங்களுக்கு எங்கே போச்சு அறிவுன்ற மாதிரி. அந்த காலகட்டத்தில் சிகரெட் ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா சிகரெட் பழக்கன்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ம், அப்படியா? குறைஞ்சிருச்சுன்னு பார்க்குறீங்களா?
எண்பது பர்சன்ட் இந்த ஜென்ரேஷனில் சிகரெட்டு குறைஞ்சிருச்சு.
ட்ரிங்க்ஸ் அதிகரிச்சிருக்கு, சிகரெட் குறைஞ்சிருக்கு. ஓகே ஓகே, ஆ
புரியுதா உங்களுக்கு? எல்லாமே பீர் அடிக்கிறதுன்றது கேஷுவல் ஆகிடுச்சு.
கேஷுவல் ஆயிடுச்சு.
ஆனால் எங்கள் காலத்தில் பீர் அடித்தாலும் பிராந்தி அடித்தாலும் எதை அடித்தாலும் எல்லாமே தப்பு தான்.
அது சிகரெட்டை விட மது அருந்துறவன் மோசமானவன், கெட்டவன்.
ஐயோ அப்படின்றாங்க. ஆமாம், கெட்டவன்றாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் நல்லவனாக இருக்கணும்னாலே நாலு பீர் அடித்தா தான் நீங்கள் நல்லவனாக வாழ முடியும் அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து.
வாங்க, ஒரு ஜோவியலா கூட அடிக்க மாட்டீங்களா? சோசியல் ட்ரிங்கர் கூட கிடையாது நீ
சோசியல் ட்ரிங்கு சோசியல் ட்ரிங்க கிடையாது, ஈஸியாக போனதே இல்லையா, அப்போ நீ வாழ்ந்ததே வேஸ்ட்டுன்றாங்க.
அப்படிவாங்க.
ஸோ அந்த மாதிரியான ஒரு ஜென்ரேஷன் இப்போ வந்துடுச்சு. இப்போ வந்து எல்லாமே இந்த ஜென்ரேஷனில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ அந்த கால இப்போ எங்கள் காலத்தில் வந்து ஒரு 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 என்டர்டெயின்மெண்ட்டுன்னு வேறு மாதிரியா ரூபத்தில் இறங்குறவங்க எண்பது பர்சன்ட் சிகரெட்டு, அப்புறம் ஒரு அஞ்சு ப மூணு பர்சன்ட் கஞ்சா, ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் வேறு, அப்புறம் வந்து ஒரு பத்து பர்சன்ட் பெண்களை நோக்கி போகிறது, இப்படி இருப்பாங்க. இப்போ எப்படின்னா எழுபது பர்சன்ட் பெண்களை நோக்கி போகிறது என்டர்டெயின்மெண்ட் ஆகிக்கிட்டான்.
ம்,
மீதி அடுத்து வந்து தண்ணி ஒரு முப்பது பர்சன்ட்டு, அதுக்கப்புறம் கஞ்சா அஞ்சு அஞ்சு பர்சன்ட்டு, அது ப்ரௌன் சுகரு, அது இப்படி போயிடுச்சு. நீ அந்த பர்சன்டேஜ் அதே தான், அந்த நூறு பர்சன்ட்டுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. சில பர்சன்டேஜ் அதிகரிக்கவும் சில பர்சன்ட் குறையவும் இதாயிடுச்சு.
அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
அந்த மாதிரி தான் இப்போ வந்து நீங்கள் யானையை வந்து வச்சுக்கோங்க.
இல்லை, இருந்தாலும் நம்ம ஒரு பண்பட்ட சமூகத்தை நோக்கி நம்ம வளர்ந்து போயிட்டே இருக்கோம். நீங்களே சொன்னீங்க, சமூகம் வந்து சிவிலைஸ்டு ஆகுது, நம்ம காட்டு மிராண்டியிலேருந்து மாறுறோம். இப்போ இன்னும் ஒரு காட்டு விலங்கை வந்து அதாவது மருத்துவத்துக்காக ஒரு உயிரை கொல்லலாம். இப்போ தவளையெல்லாம் மருத்துவ இல்லை மருத்துவத்துக்காக கொலை அல்ல,
அது எப்படி மருத்துவத்துக்காக கொல்லலாம்? நீங்கள் வாழணுன்றக்காக ஒன்று கொல்லலாம், ஆனால் அது சாகணுன்றக்காக அதை கொல்லக்கூடாதா? என்னங்க நீங்கள்?
தவளை, எலி, கரப்பாம்பூச்சியை பாட்னி கிளாஸில் உயிர் தான்.
அது உயிரினம் தாங்க, அது யானை மாதிரி உயிரினம்.
ஆனால் அதை கூட நம்ம நம்முடைய இந்த மாதிரி முட்டாள்தனங்களுக்காக உயிரை கொல்லலை.
அது முட்டாள்தனம்னு எப்படி சொல்லி?
ஒரு இப்போ பன்றியோ பன்றியோட கொழுப்பு மருந்துங்கிறாங்க.
இது முட்டாள்தனம். நீங்கள் வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு போ நீங்கள் போட்டிருக்க கண்ணாடியை வச்சு உங்களுக்கு பிடிச்சது நல்லது, மித்தவன் செய்கிறதெல்லாம் முட்டாள்னு சொல்கிறீங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும்.
இல்லை இல்லை, இப்போ யானையை கொண்டு வந்து
நீங்கள் உயிரின இப்போ நீங்கள் வந்து இருங்க, நீங்கள் வந்து இப்போ ஜெயினிசம் ஏன் ஃபெயிலியராக போனதுக்கு காரணம் இருந்த காரணம் தான். வாயில் ஒரு துணி கட்டிக்குவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இவங்க மூச்சு காற்றுல கொசு செத்துருமா,
ஸோ திரும்ப பாக்டீரியா வைரஸை மிதிச்சிடக்கூடாதுங்க நினைப்பாங்க மரம்.
ஏன் உடம்புல விட்டு வாழ, அதனால தான் அது ஃபெயிலியர் ஆகி போச்சு. புரியுதா உங்களுக்கு? அப்போ அவர்கள் ஒரு கண்ணாடியை போட்டு பார்க்குறாங்க இந்த உலகத்தை. பாக்டீரியா வைரஸ்ன்னு, வைரஸும் பாக்டீரியா கண்ணுக்குள்ளே தெரியாது.
இல்லை இல்லை, என்னுடைய கேள்வி, நீ உன் கோவில் இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், கோவில் கடவுள் நம்பிக்கை அதுக்குள்ளெல்லாம் நான் வரலை.
அப்போ நீங்கள் நடக்கவே கூடாது, திங்கவே கூடாது.
அது மக்களுடைய நம்பிக்கைகள், நான் அதுக்குள்ளே பேசலை. அந்த யானை இருந்தாலும் இல்லைனாலும் கடவுளுக்கு சக்தி இருக்க போகுது. அந்த அது இது வந்து உன்னுடைய பெருமை.
கடவுள் சக்திக்கு இல்லை, மனிதன் அதுதானுங்க.
இல்லை இல்லை, கோவிலோட பெருமைக்கு தான் இதை வந்து கோ யானை வருது.
ஆமாம்,
இந்த கோவிலில் யானை இருக்குங்கிறது ஒரு பெருமை. இப்போ உன் பெருமைக்கு இவ்வளோ பெரிய உயிரை வந்து பலி கொடுத்துருக்கேல.
அது என்ன ஏன் பலி? அது செத்து போய் வயசானா சாகாதா யானை?
இல்லை இல்லை, இது வயசாகி இறங்குறது இல்லைங்க.
அப்படி இல்லை. நீங்கள் வந்து ஒரு விஷயம் என்னென்னா,
அதோட வாழ் அதோட வாழ்வியலை நீங்கள் பறிச்சுட்டு தானே கூட்டி வரீங்க.
அப்போ எல்லாமே அப்படித்தான். கோழி வாழ்வியலை பறிச்சு தானே வாரம் வாரம் தின்னுக்கிட்டு இருக்கீங்க. ஆட்டோட வாழ்வியலை பறித்து பறித்து தான் வாரம் வாரம் கறி வாங்கி திங்கிறீங்க. ஈரல் கேட்குறீங்க, ஈரலை வறுக்கிறீங்க, குடலை குழம்பு வைக்கிறீங்க. இதில் வாழ்வியல் தானே
காட்டுல காட்டுல அதோட வாழ்விடம், அதோட இனப்பெருக்கம், அது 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 அருவியில் அதுவாக குளிச்சுக்கிறது, அதோட கூட்டத்தோட வாழ்றதுன்னு தனியாக.
அது. இரு அது ரைட்டுங்க,
இல்லை இல்லை, இப்போ நம்மளை சுற்றி குரங்குகளோட வாழ விட்டாலோ பன்றிகளோட வாழ விட்டா மனுஷனே இல்லாமல் நான் மட்டும் இப்படி வாழ்ந்தா எப்படி இருக்கும்?
இருக்காது.
யானை வந்து இல்லை இல்லை, யானையை வந்து யானை கூட்டமே இல்லாமல் சுற்றி மனிதர்கள், அது கண்ணுக்கு நம்ம வேற ஒரு விலங்காக தான் தெரியும்.
ஆனால் குரங்குகள் அதை விரும்புறது இல்லையே.
வேற ஒரு விலங்குகள் மத்தியில் சுற்றி நாய் இருக்குது, குரங்கு இருக்குது.
ஆமாம்,
ஏன் இனம் எங்கடானா யானையே இல்லை.
அது ஐந்தறிவுனால மக்கள் வளர்க்குறான். ஒன்று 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 என்னென்னா,
இல்லை, அதுவே அதுக்கு கொடுமைங்கிறேன் நான்.
அதாவது ஒரு அதுக்கு கொடுமைன்னு நம்ம சொல்ல முடியாது. புரியுதா? நீங்கள் உங்கள் பார்வையில் நீங்கள் பார்க்கும்போது காட்டுக்குள்ளே நல்லா தானடா இருந்துச்சு இந்த யானை, இதை கொண்டு வந்து ஏன்டா கம்பியில் அடைச்சி போட்டிருக்கீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆமாம்,
ஆனால் யானை எப்படி நினைக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
என்ன நினைக்கும் யானை? என்ன நினைக்கும்?
யானை என்ன நினைக்கும் அப்படின்னா, யானை பார்க்குது, அங்கே இருந்தால் இங்கே இருந்தால் இப்போ இங்கே இருக்கும், அவ்வளோதான். மனுஷன் அப்படி தாங்க. நீங்கள் யானையை மட்டும் கிடையாதுங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ கோயம்புத்தூரில் வாழ்ந்தவன் வந்து சென்னையில் இருக்கிறதுன்றது ரொம்ப அந்த மாதிரி ஒரு கொடூரம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா ஊர் பூரா ஏசி போட்ட மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். எவன் வீட்டில் ஏசி இருக்காது. மாதத்துக்கு ஒரு எட்டு மாதம் அவ்வளோ ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். அப்படியே வண்டி எடுத்துகிட்டு இந்த பாலக்காடு அவுட்டருக்கு போனீங்கன்னா தெய்வலோகமாக இருக்கும், தேவலோகமாக இருக்கும். சரியா? இந்த பக்கம் க மேட்டுப்பாளையம்.
நாகர்கோவிலை விட கோவை கிளைமேட் நல்லா இருக்குமா?
ஆமாம், நாகர்கோவிலில் கிளைமேட் வந்து இப்போ நாகர்கோவில் கிளைமேட்டும் அது செவ இருக்கும்.
நாகர்கோவிலை விட இல்லை, அது கிளைமேட் சூப்பராக இருக்குமா நாகர்கோவில் கன்னியாகுமரி?
நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்தவன்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும். கோயம்புத்தூரில் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் மட்டும் இல்லாமல் பாலக்காடு கணவாயின்னு ஒன்று இருக்குது. நாகர்கோவிலில் அவ்வளோ குளிராது, அது தெரிஞ்சுங்க. நாகர்கோவிலில் குளிர் காலத்தில் மிகப்பெரிய அளவுலாம் குளிராது. கோயம்புத்தூரில் வெயில் காலம் ரெண்டு மாதத்தை தவிர எல்லாம் இருக்கும். நாகர்கோவிலில் வெயில் காலத்தில் வெயில் வே வேர்க்க ஆரம்பிக்கும். கேரளா கிளைமேட் அது, புரியுதா உங்களுக்கு? ஆனால் கோயம்புத்தூரில் அதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட ஊரில் இருக்கிற வேறு வழி இல்லாமல் சென்னைக்கு தானே வண்டி ஏறி வந்து பிழைக்கிறது இல்லையா?
வேறு வழி இல்லை. அவன் சொந்த ஊர்லேயே வாழ முடியாது. அவனாக வண்டி ஏறி வரான்ல. இப்போ யானை வந்து மனிதனாக இருந்தால் தானாக காட்டிலேருந்து வண்டி ஏறி இங்கே வந்திருக்கும், பொழைப்புக்கு வழி இல்லாமல்.
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன். மனுஷன் தன்னுடைய பொருளீட்டல்
ஏன்னா இங்கே தேங்காய் பண்ணு போடுறான், க்ரீம் பண்ணு போடுறான் ஊருக்குள்ளே. யானை காட்டில் க்ரீம் பண்ணு கிடைக்குமா? புரியுதா உங்களுக்கு?
இல்லை, அது தேவையில்லையா யானைக்கு?
யா இல்லை, அங்கே உள்ள அதை தான் சொல்ல, அதை அதை ஐந்தறிவில் இருக்கிறதுனால அதுக்கு தெரியல க்ரீம் பண்ணு என்ன, ஜிஎஸ்டி போடுவானா என்னன்றதை பற்றி தெரியல.
ஏங்க அது இயற்கையாக சாப்பிட்டு வளர்றதுக்கு கண்டதை போட்டுக்கிட்டு
ஆனால் மனுஷன் வந்து தெரிஞ்சதுனால தான் இங்கே வரான் சென்னைக்கு. இங்கே போனால் இப்படி பொழைச்சிக்கலாம், இங்கே போனால் இப்படி பண்ணலாம் அப்படின்னு.
இல்லை. இது மனுஷன் வாழ்க்கை வேறங்க. அது அஞ்சறிவு உள்ள மிருகம், அது தட்டு
அதே வாழுதே, அப்போ ஏன் நீங்கள் வருத்தப்படுறீங்கன்ற.
அது வாழலை, நம்மளும் கூட்டி வந்து வாழ வைக்கிறது. அது எதை விரும்பி நான் நான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் இருக்க இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு காட்டில் விரும்புகிற மாதிரி.
அதை தான் அதை வாழ வைக்கிறோம்ல. அதுக்கு தெரியாது இல்லை, அஞ்சு அறிவு உள்ள யானைக்கு தெரியாது. ஆனால் அந்த யானை கொடுமைன்றது நீங்கள்
இல்லை, அது ஒரு கொடுமை தானே. தாயை பிரித்து குட்டியை பிரித்து அதோடைய கூட்டத்திலேருந்து பிரித்து அந்த அழகான காடுலேருந்து பிரித்து கம்பீரமாக வாழ்ந்து நம்மளை மாதிரி மனுஷன்ட்ட போய் அடிமையாக்கி.
ஜீவா, நம்ம வந்து இப்போ நான் யானைக்கு எதிரியோ யானையை இப்படி அடித்து தான் பண்ணணும், கோயிலில் கொண்டு வந்து கட்டி போகிறீங்களா இல்லையாடா அப்படின்லாம் நான் சொல்லலை. உண்மையிலே அது பாவம் தான் யானை, அது காட்டுக்குள்ளே அப்படியே அது ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்துச்சு.
இல்லை, இது இதை இதை ஒரு
அந்த வாழ்க்கையை நாசப்படுத்திட்டாங்க. இடையில இடையில கேப்சர் பண்ணி அதோட யானை வழி பாதையும் காலி பண்ணி அதை போட்டு டார்ச்சர் பண்ணுறன்றது ஏற்க முடியாது தான்.
காட்டுக்குள்ளேயும் போய் இவங்க அட்டகாசம் பண்ணுறாங்க.
ஆமாம்,
இது போக அதை நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து போட்டு அட்டகாசம் பண்ணுறாங்க.
இது வந்து மனித இப்போ ஹியூமன் கேட்டல்ஸோடைய நேச்சர் தான். உலகம் பூரா உள்ள ஹியூமன் கேட்டல்ஸோட நேச்சர் அதுதான். அதே மாதிரி நாய் வளர்ப்பான், இவன் தேவைக்கு தாங்க எல்லாமே பண்ணுவான்.
இல்லை, நாயாவது நம்மளோட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கக்கூடிய.
நாய் தேவைக்கு பண்ண ஏன் யானை க்ளோஸாக இருக்கான்னு யார் சொன்னா உங்களுக்கு?
இல்லை இல்லை, யானையுடைய வாழ்விடம் வேற, நாய் நம்மளோட வாழ்ந்துடும்.
நீங்கள் யானை பெருசாக இருக்குன்றதுக்காக சொல்லாதீங்க. யானை பெருசாக இருக்குது, எப்படி அவ்வளோ பெரிய யானை, நாய் சின்னதாக இருக்குது படுக்க வச்சுக்கலான்றீங்க,
அப்படி பூனை நம்ம வளர்க்குறோமோ இல்லையோ, ஒவ்வொரு வீட்லையும் சும்மா ஒரு நாலஞ்சு பூனை ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஓடிட்டு இருக்கு. அது வந்து எப்படின்னா அனிம, அதாவது இப்போ அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா வளர் வா பெட் அனிமல்னு வாங்க, பேர் பிரிச்சுடுவாங்க.
இல்லை, அது கொஞ்சம் பெட் அனிமல் தானே. இப்போ சிறுத்தை அப்படி சொல்ல முடியாது. இல்லை, சிறுத்தையும் புலியும் நம்ம சொல்ல.
ஏன் இப்போ சவுதியிலெல்லாம் செட் அனிமல் இது இப்போ பெட் அனிமலே சிறுத்தை தான். அரேபியாவில் பார்த்துருக்கீங்களா? வீட்டிலே புலி வளர்ப்பாங்க, சிறுத்தை வளர்ப்பாங்க, சிங்கம் வளர்ப்பாங்க,
எம்ஜிஆர் சிங்கம் வளர்த்தாரு.
அந்த மாதிரி தான்.
ஆனால் எம்ஜிஆர் சிங்கம் வளர்த்தது கேஸ் போட்டான் எல்லாமே, வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி அது பிரச்சனை.
இல்லை, அந்த காலகட்டத்தில் சட்டம் இருந்தது, அதனால் வளர்த்தாங்க. அப்புறம் சட்டங்கள் இந்திரா காந்தி வந்ததுக்கப்புறம் மாற்றினதுக்கப்புறம் அது ஃபாரஸ்ட் ஆக்டை வந்து ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க. டைட் பண்ணி இது பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் இது மாறிச்சே தவிர, நீங்கள் வந்து மனிதன் வந்து காட்டு விலங்காக இருந்தவன் தான். அந்த காட்டு விலங்கு இப்போ இவ்வளோ தூரத்துக்கு டெவலப் ஆகி இப்போ சயின்ஸு இன்ஸுன்னு வந்திருக்கு. ஐஃபோன் யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு அந்த விலங்கு வந்துருச்சு. இப்போ அதுக்கு ஏதாவது விலங்கு பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா கொண்டு வந்து வளர்க்கும். அது செத்து போச்சுன்னா அழுகும். ஹியூமன் கேட்டில்ஸோட வாழ்க்கையே வினோதமானதுங்க. யானை யானை கூட பரவாயில்லைங்க, ஹியூமன்
இதாண்டா கொண்டு வந்து முடியாது. அப்ப திருப்பி இந்த கோவிலுக்கு யானை வரணும்னு வேண்டிக்குவாங்க அவங்க.
ஆமாம், வேறு ஒரு யானையை போட்டு கேஸை போட்டு கொண்டு வருவாங்க.
ஆமாம், கொண்டு வந்துட்டு இதை நாங்கள் அந்த சுப்புலட்சுமியாக பார்க்குறோம், அந்த யானையாக பார்க்குறோம்னு திருப்பி அதை வளர்ப்பாங்க.
சொல்லிட்டு அதை புதைச்சி அதுக்கு பால் ஊற்றி அது ஒரு குரூப்பு கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
வனத்தில் இருக்க வேண்டிய ஒரு உயிரை ஊருக்குள்ளே கூட்டி வர்றது, இந்த நகர்மய நெருக்கடிக்குள் கொண்டு வருவது, இது யாருக்கு பலன், யாருக்கானது, இதை செய்வது நோக்கம் என்ன? இதை காலங்காலமாக தமிழர்கள் சொல்கிறத விட மனிதர்கள் இது ஆண்டாண்டு காலமாக இது ஒரு விஷயமாகவே செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். இது போக வேட்டைங்கிற பேரில் தந்தத்துக்காக அதெல்லாம் இப்போ தடை செய்யப்பட்டுருச்சு. இருந்தாலும் பண்ணையார்கள், ஜமீன்தார்கள் தங்களுடைய பராக்கிரமத்தை காண்பிப்பதற்காக அது ஒரு காலம் புலிப்பல்லு
அது ஒரு காலம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாற்றிட்டு கார்பரேட் கம்பெனி என்ன பண்ணிட்டான், எல்லாத்தையும் ஒழிச்சு நீ அதெல்லாம் பெருமை கிடையாது, நீ பெரிய கார் வச்சுருக்கிறது தான் பெருமை. அந்த காலத்தில் மாட்டு வண்டியை பூட்டுறான்னு வாங்கி அதுக்கு ஏகப்பட்ட மணிகளை போட்டு சல் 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 சல்னு இந்த பண்ணையார் வராரு, ஒரு வராரு, மா வண்டி எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாரு அப்படின்னு ஒரு காலம் அது கெத்தாக இருந்துச்சு.
அதெல்லாம் கெத்து.
இப்போ வந்து என்னென்னா, ஆமாம் இப்போ இந்த வண்டி அந்த வண்டின்னு சொல்லிட்டு புதுசாக இது வந்திருக்கு, அது வந்திருக்கு, இந்த வசதி இருக்குது, அந்த வசதி இருக்குது, ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கினா நம்ம மட்டும் தான் ரோல்ஸ் ராய்ஸ் வச்சுருக்கோம் இப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு.
கார்.
ஸோ இப்போ வந்து இது வந்து உயிரற்ற பொருள்னால இதை நோக்கி ஓடுறாங்க ஹியூமன் கேட்டல்ஸு. அந்த காலத்தில் அந்த பொருள் கிடைக்கலன்ற
ஒரு வகையில் அந்த கேபிட்டலிஸ்ட் தாட் கூட நல்லது தான். இந்த மாதிரி உயிருள்ள பொருட்களை வீட்டில் வச்சு கொடுமைப்படுத்துறதுக்கு அவன் இந்த மாதிரியாவது போகிறது நல்லது தான்.
பண்ணுறது இப்போ மாதிரி இன்னும் கொஞ்ச நாளில் பெட்ரோல் டீசல்லாம் கிடைக்காம போயிடுச்சுன்னா திருப்பி உயிருள்ள பொருளை தேடுவாங்க, பூச்சியை போட்டு அதை வளர்ப்பாங்க.
தேடிக்கிட்டு
இதே ஊருக்குள்ளே வளர்றதுக்கு வளர்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளாம் அந்த உயிரோடு இருப்போமான்னு சொல்ல முடியாது. ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியும் பெட்ரோல் இல்லை டீசல் இல்லை, எவன் அணுகுண்டை போட்டால் நாடு அழிஞ்சு போச்சு அப்படின்னா மீதி உயிரோடு இருக்கிறவன் என்னத்துக்கு பண்ணுவான்? பழைய மாதிரி நாய் வண்டி பே மாட்டு வண்டியை வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றிட்டு திரிவான். ஏசி இல்லை கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? நாளைக்கே இறங்கிடுவாங்க. நீங்கள் வந்து பவர் சப்ளை மட்டும் பிடுங்கி விட்டுட்டு பெட்ரோல் டீசலை கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா யானை வண்டி இருக்கும், மாட்டு வண்டி இருக்கும், நாய் வண்டி இருக்கும்.
தேவைதான் தீர்மானிக்குது நம்மளை.
வீட்டில் இருக்க நாயை டப்புன்னு எடுத்து ஒரு வண்டியில் கட்டிடுவாங்க. அது வரைக்கும் அது ஆமாம் அந்த மாதிரி மாறிடுவாங்க.
எஸ்கிமோக்கள்னு சொல்லுவாங்களே, இந்த எஸ்கிமோக்கள் இது
ஆமாங்க, அந்த மாதிரி இப்போ இவன் நல்லதுக்கு வளர்க்குறான்னு நினைக்கிறாங்க. நாய் பாவம்னா வளர்க்குறான், அது கிடையாது.
இவன் தேவைக்கு தானே வளர்க்குறான்.
இன்றைக்கி வந்து இப்படிலாம் இருக்குன்னால இப்படி வளர்க்குறாங்க. நாளைக்கு இவனுக்கே வந்து இப்போ சாப்பாடு கோயிலில் பசி பட்னி ஆகிட்டான் அப்படின்னா முதல்ல போட்டு தள்ளுறேன் வீட்டில் வளர்க்குறேன் எதையா ஒன்றை தான் போட்டு தள்ளி சாப்பிடுவான். மனிதனோட கேடு கெட்ட கேவலமான புத்தி அதுதான். ஸோ அந்த மாதிரி இருக்குது.
விலங்குகளை மனிதன் எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கான் ஆதி காலத்தில், அதனுடைய விளைவு தான் நாம் இன்றைக்கி யானை போன்ற தீ விபத்தில் இந்த நகருக்குள்ளே வரணுங்கிற அவசியம் இல்லாமல் அதை கொண்டு வந்து வச்சு ஒரு தீ விபத்தில் பலியாக்கி கடைசியில் அதை கடவுளாக்கி அழுது என் பிள்ளை செத்துருச்சு, அண்ணன் செத்துருச்சு, அதுக்கும் அழுகுறான். திருப்பி இதே யானை வேணும்னு கோயிலுக்கு வேணும்னு கேட்படுவான், கேஸ் போட்டு.
கேஸ் போடுவான்.
அப்படி ஒரு நிலை இருக்குது. இந்த யானை அதற்கும் பழந்தமிழர் அரசர் பரம்பரை, இந்த பண்ணையார்கள், ஜமீன்தார்கள், சராசரி மனிதர்கள், இவர்களுக்குமான தொடர்பு, காட்டுக்கும் மனுஷனுக்குமான தொடர்பு, காட்டுக்குள்ளே இவன் போகிறதும் காட்டு விலங்குகளை நாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதும் தொன்று தொட்டு நடக்குது அப்படிங்கிறத ஒரு வரலாற்று பார்வையாக எடுத்து வச்சுருக்கீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.